பரிசா பரிசளிப்பவரா? அதாவது நம்முடைய பரம பிதா தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தர் நம்ம ஒவ்வொருத்தரையும் நேசிக்கிறதுனால தன்னுடைய ஒரே பேரான குமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நம்ம எல்லாருக்கும், ஒருத்தருக்கு மாத்திரம் இல்ல, எல்லாருக்கும், யாரெல்லாம் இயேசு என்ற நாமத்தினால இயேசு என்ற நாமத்தை உயர்த்தி ஏசப்பா நீங்க எனக்கு வேணும், என்னை ரட்சிங்க, என் பாவங்களை மன்னிங்கன்னு சொல்லி இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ தன் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் ரட்சிக்கப்படும்படியாக, கெட்டு போய் நரகத்துக்கு போயிடாதபடிக்கு ஒவ்வொருத்தரும் ரட்சிக்கப்படும்படியாக தான் தன்னோட ஒரே பேரான குமாரனாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ இந்த பூமிக்கு நமக்கு தந்தருளினார். தன்னோட ஒரே பேரான குமாரனையே கொடுத்த அவர் அப்ப மத்ததெல்லாம் எப்படி கொடுக்காம இருப்பாரு? அவர்தான் சொத்து எல்லாமே. அப்போ பரலோகத்தின் சொத்தையே நமக்காக பிதா கொடுத்திருக்கிறார். அப்போ இந்த இடத்துல பிதா எப்படி இருக்கிறார்? பரிசா பரிசு அளிப்பவரா இருக்கிறாரா? ரெண்டுமாக இருக்கிறார்.